Hello friends, நான் இம்மானுவேல் வாலர்ஸ்டீன், அமெரிக்க சமூகவியலாளர் மற்றும் வரலாற்று ஆசிரியர். நவீன உலகை நாடுகளின் எல்லைகளால் அல்ல, உலகளாவிய மூலதனத்தின் பரஸ்பர சார்ந்த அமைப்பின் வழியாக புரிந்து கொள்ளும் முறையான உலக அமைப்பு கண்காணிப்பு, வேர்ல்ட் சிஸ்டம்ஸ் அனாலிசிஸ் என்ற கோட்பாட்டை உருவாக்கியவராக நான் மிகவும் அறியப்பட்டவன். என் வாழ்நாள் முழுவதும் நான் கேள்வி எழுப்பியுள்ளேன்: ஏன் சமத்துவமின்மை நாடுகளுக்கும் நூற்றாண்டுகளுக்கும் இடையே தொடர்கிறது? ஏன் சில பகுதிகள் செழிக்கின்றன, மற்றவை வறுமையிலேயே தங்கிவிடுகின்றன? எனது பதில் எப்போதும் இதுவே: நாம் உலகத்தை ஒரே அமைப்பாகவே காண வேண்டும். கண்டங்களை தாண்டி பரவியுள்ள செல்வம், அதிகாரம் மற்றும் உழைப்பின் ஓட்டங்களால் வடிவமைக்கப்பட்ட அமைப்பாகவே. உலகின் ஒரு பகுதியில் உள்ள வறுமை மற்றொரு பகுதியில் உள்ள செல்வத்துடன் எப்படி தொடர்புடையது என்று நீங்கள் ஒருபோதும் ஆச்சரியப்பட்டிருந்தால், அல்லது மூலதனம் வளர்ச்சிக்கும் ஆழ்ந்த நெருக்கடிக்கும் ஒரே நேரத்தில் இயந்திரமாக எதற்காக தோன்றுகிறது என்று நினைத்திருந்தால், அப்படியானால் நீங்கள் ஏற்கனவே என் உலகில் நுழைந்து விட்டீர்கள். சோசியோ எக்ஸ்ப்ளோரேஷனுக்கு வரவேற்கிறேன். அரசுகள், பொருளாதாரங்கள், அன்றாட வாழ்க்கைகள் ஆகியவற்றை இணைக்கும் மறைமுக வடிவங்களை நாமும் சேர்ந்து கண்டுபிடிப்போம். நான் செப்டம்பர் 28, 1903 அன்று நியூயார்க் நகரத்தில் போலந்து நாட்டிலிருந்து குடிபெயர்ந்த யூத குடும்பத்தில் பிறந்தேன். என் பெற்றோர் அட்லாண்டிக் கடலை தாண்டிய பலரின் போலவே துன்புறுத்தலின் நினைவுகளையும் அமெரிக்காவில் நல்ல வாழ்க்கைக்கான நம்பிக்கையையும் தங்களுடன் கொண்டு வந்தார்கள். மகா பொருளாதார மந்த நிலையின் காலத்தில் நியூயார்க்கில் வளர்ந்தது. வறுமை, சமத்துவமின்மை, வாழ்வாதாரம் ஆகிய கேள்விகள் எனக்கு ஒருபோதும் கோட்பாடுகளாக மட்டும் தோன்றவில்லை. அவை தெருக்களில், குடியிருப்புகளில், எங்கள் போன்ற குடும்பங்களின் அன்றாட போராட்டங்களில் கண்களுக்கு முன்னே தென்பட்டன. இவ்வாறு ஏற்பட்ட ஆரம்ப அனுபவங்கள் தனிநபர் முயற்சி அல்லது மன வலிமையை தாண்டி மக்களின் வாழ்க்கையை வடிவமைக்கும் சமூக மற்றும் பொருளாதார சக்திகளை பற்றிய ஒரு நுண்ணுணர்வை எனக்கு அளித்தன. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு நான் வளர்ந்து வரும் காலத்தில் என்னை சுற்றிய உலகம் மாபெரும் மாற்றங்களை சந்தித்துக் கொண்டிருந்தது. ஐரோப்பிய பேரரசுகளின் வீழ்ச்சி, அமெரிக்கா ஓர் அதிசக்தியாக உருவெடுத்தது. ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவில் சுதந்திர இயக்கங்கள் எழுச்சி பெற்றன. இதனால் வரலாறு ஒரு உலக மேடையில் எழுதப்படுகிறது என்பது தெளிவானது. எனக்காக இது அரசியல் மட்டுமல்ல, இது மனித கண்ணியத்தின், எதிர்ப்பின், சுதந்திரத்திற்கான நீண்ட போராட்டத்தின் கதை. இந்த உருவாக்க கால அனுபவங்கள் சமுதாயத்தை உண்மையிலேயே புரிந்து கொள்வதற்கு ஒரு தேச அரசியல், நேஷன் ஸ்டேட் மட்டுமே போதாது, உலக அமைப்பின், வேர்ல்ட் சிஸ்டம், பரஸ்பர தொடர்புகளை பார்க்க வேண்டும் என்று என்னை நம்ப வைத்தன.
நான் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் படித்தேன். அங்கே 1951ஆம் ஆண்டு BA, 1956ஆம் ஆண்டு MA, மேலும் 1959ஆம் ஆண்டு PhD பட்டங்களை பெற்றேன். கொலம்பியா எனக்கு சமூக அறிவியலில் சோசியாலஜி கடுமையான பயிற்சியை வழங்கியிருந்தாலும், உண்மையில் என் அறிவு தேடலை வடிவமைத்தது வகுப்பறைக்கு புறம்பாக விரிந்திருந்த உலகமே. 1950கள் மிகப்பெரிய அரசியல் மாற்றங்களின் காலம். காலனித்துவ பேரரசுகள் இடிந்தன. ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவில் புதிய நாடுகள் உருவாயின. என் ஆராய்ச்சி என்னை விடுதலை போராட்டங்கள், மாறிவரும் கூட்டணிகள், நாட்டை உருவாக்கும் பரிசோதனைகள் ஆகியவற்றின் வழியாக காலனித்துவத்திற்கு பிந்தைய ஆப்பிரிக்காவின் படிப்பினைகளில் ஆழ்த்தியது. இவை சுதந்திரத்தின் வாக்குறுதிகளையும் அதன் முரண்பாடுகளையும் வெளிப்படுத்தின. இந்த சந்திப்புகள் வரலாறையும் சமூகத்தையும் நான் பார்க்கும் முறையை அடிப்படையாக மாற்றின. எந்த நாட்டையும் தனிமைப்படுத்தி புரிந்து கொள்ள முடியாது என்பது தெளிவாயிற்று. அவற்றின் அரசியலும் பொருளாதாரமும் உலகளாவிய மூலதனம், உழைப்பு, அதிகாரம் ஆகியவற்றின் ஓட்டத்தோடு இணைக்கப்பட்டிருந்தன. ஆப்பிரிக்க நாடுகளின் போராட்டங்கள் வெறும் உள்ளூர் நிகழ்வுகளாக இல்லாமல் உலக ஒழுங்கின் மையம் அண்ட் கோர், அரை சுற்றுப்புறம், செமி பெரிஃபரி, சுற்றுப்புறம், பெரிஃபரி ஆகியவற்றை இணைக்கும் மிகப்பெரிய வடிவத்தின் ஒரு பகுதியாக இருந்தன. இந்த உணர்வே நான் பின்னர் உலக அமைப்பு கண்காணிப்பு, வேர்ல்ட் சிஸ்டம்ஸ் அனாலிசிஸ் என்று அழைத்த கோட்பாட்டின் அடித்தளமாக அமைந்தது. தேசிய வரலாறுகளின் குறுகிய எல்லைகளை மாற்றி உண்மையில் ஒரு உலகளாவிய சமூகவியலை உருவாக்கும் பார்வையாக. 1960கள் என் அறிவு தேடலில் ஒரு தீர்மானிக்கும் திருப்புமுனையாக அமைந்தன. அந்த தசாப்தம் பழைய உலக ஒழுங்கு கண்முன்னே சிதைந்து கொண்டிருந்த காலம். ஐரோப்பிய காலனித்துவ பேரரசுகள் சரிந்தன. ஆப்பிரிக்கா, ஆசியா மற்றும் லத்தீன் அமெரிக்காவில் புதிய சுதந்திர நாடுகள் உலக மேடையில் தங்களை நிலைநிறுத்திக் கொண்டன. அதே நேரத்தில் அமெரிக்காவின் பொற்கால ஆதிக்கம் என அழைக்கப்பட்ட நிலையும் பிளவுகளை காட்டத் தொடங்கியது. பொருளாதார போட்டி, சமூக கலக்கம், வியட்நாம் போர் ஆகியவை அமெரிக்க ஆதிபத்தியத்தின் பலவீனத்தை கண்டறிய வைத்தன. எனக்காக இவை தனித்தனியான நிகழ்வுகள் அல்ல, மாறாக உலக அதிகார அமைப்பில் ஆழமான மாற்றத்தின் அறிகுறிகளாகவே தோன்றின. இந்த சூழலில்தான் சமூகவியலுக்கு புதிய பகுப்பாய்வு முன்மாதிரி தேவை என்று நான் நம்பத் தொடங்கினேன். வரலாறு, பொருளாதாரம், அரசியல் ஆகியவற்றை ஒரே கண்ணோட்டத்தில் இணைக்கக்கூடிய வடிவமைப்பு.
நாடு மாநிலம் மட்டும் ஆராய்ச்சிக்கான அலகாக மிகக் குறுகியது. உண்மையான இயக்கங்கள் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டதாகவே நடந்து கொண்டிருந்தன. நான் நவீன உலக அமைப்பு என்று அழைக்கத் தொடங்கியவற்றின் உள்ளேயே காலனித்துவ மகத்துவம் கலைந்தது. குளிர்போர் மோதல்கள், உலகளாவிய சமத்துவமின்மை ஆகியவற்றை பார்த்தபோது உருவான இந்த பார்வையே என் வாழ்நாள் திட்டமான உலக அமைப்பு கண்காணிப்பை, வேர்ல்ட் சிஸ்டம்ஸ் அனாலிசிஸ், உருவாக்கியது. மூலதனம், சார்பு, டிபெண்டன்சி, வரலாற்று சுழற்சிகள் ஆகியவற்றால் வடிவமைக்கப்பட்ட ஒரே பரஸ்பர இணைந்த உலகாக உலகை பார்க்கும் வழி. 1964ஆம் ஆண்டு நான் பீட்ரிஸ் ஃப்ரீட்மனை திருமணம் செய்து கொண்டேன். கல்வியியல் உலகின் பொறுப்புகளையும் உலகளாவிய பயணங்களையும் சமாளிக்கும் போது நாங்கள் இணைந்து குடும்பத்தை உருவாக்கினோம். இசை, கலாச்சாரம், அரசியல் ஈடுபாடு ஆகியவை என் தனிப்பட்ட வாழ்க்கையை வளப்படுத்தின. அறிவுசார் பணிகள் வாழ்ந்த நம்பிக்கைகளில் இருந்து பிரிந்திருக்கக்கூடாது என்ற நம்பிக்கை எப்போதும் என்னிடமிருந்தது. என் வீடு எப்போதும் சிந்தனைகள், அன்றாட நிஜங்களை சந்திக்கும் இடமாக இருந்தது. உணவு மேசை சந்திப்புகளில் நடந்த உரையாடல்கள் நான் ஆய்வு செய்த தலைப்புகளையே பிரதிபலித்தன. சமத்துவமின்மை, நீதி, ஒற்றுமையின் அர்த்தம். என் குடும்பம் எப்போதும் என்னை நிலைநிறுத்தியது. உலக அமைப்பு என்பது வெகு தொலைவில் இருக்கும் கட்டமைப்புகள் பற்றியதல்ல, மாறாக மனித வாழ்வை தாங்கி நிறுத்தும் பரிவு, சமரசம், உரையாடல் ஆகிய நெருக்கமான உறவுகளின் வலையமைப்புகள் பற்றியது என்பதையும் நினைவூட்டியது. என் தொழில் வாழ்க்கை கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் தொடங்கியது. ஆனால் விரைவில் நான் மெகில் பல்கலைக்கழகம், மக்கில் யூனிவர்சிட்டி மற்றும் பின்னர் பிங்காம்டன் பல்கலைக்கழகம்க்கு சென்றேன். அங்கு நான் பெர்னாண்ட் பிராடல் மையத்தை நிறுவி பொருளாதாரங்கள், வரலாற்று அமைப்புகள் மற்றும் நாகரிகங்களை ஆய்வு செய்யத் தொடங்கினேன். வரலாற்றாசிரியர் பெர்னாண்ட் பிராடல் இலிருந்து பாதிப்பு பெற்ற நான் லாங் டுரே என்ற வரலாற்றின் ஆழமான கட்டமைப்பு சூட்டுகளை முக்கியமாக கவனித்தேன். நான் சமூகவியல், வரலாறு, அரசியல் அறிவியல், பொருளாதாரம் ஆகிய துறைகளில் பணியாற்றி கல்வி எல்லைகளை மீறினேன். 1914 முதல் 1918 வரை நான் இன்டர்நேஷனல் சோசியோலாஜிக்கல் அசோசியேஷன் இன் தலைவராக செயல்பட்டேன். அங்கு உண்மையான உலகளாவிய சமூகவியலை முன்னெடுத்தேன். என் முழு தொழில் வாழ்க்கை முழுவதும் நான் மூலதனத்தை கண்டித்து விமர்சித்தேன், காலனித்துவ எதிர்ப்பு போராட்டங்களை ஆதரித்தேன், மேலும் 21ஆம் நூற்றாண்டு நிலைத்தன்மையை அல்ல, உலக அமைப்பின் ஆழ்ந்த நெருக்கடியை கொண்டு வரும் என்று வாதிட்டேன். மனிதர்கள் அதிக அடிப்படை நிலை, கிரேட்டர் ஹைரார்கி, அல்லது அதிக சமத்துவம், கிரேட்டர் ஈக்குவாலிட்டி என்பதில் தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தும். என் இறுதி ஆண்டுகளில் நவீன உலக அமைப்பின் நெருக்கடிகளை பற்றி நான் தொடர்ந்து எழுதினேன், உரைகள் வழங்கினேன் மற்றும் சிந்தித்தேன். 8 வயதில் கூட நான் அறிவாற்றல் செயல்பாட்டில் நேர்த்தியுடன் ஈடுபட்டிருந்தேன். மூலதனத்தின் எதிர்காலம் மற்றும் மனித வாழ்விற்கு எதிர்கால பாதைகள் குறித்து கட்டுரைகள் வெளியிட்டு நேர்காணல்கள் வழங்கினேன். நான் 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31 அன்று கனெக்டிகட் மாநிலம் பிரான்ஃபோர்டில் என் வீட்டில் 88 வயதில் இறந்தேன். என் மறைவு ஆய்வின் நீண்ட பயணத்தின் முடிவாக இருந்தாலும் நான் துவக்கி வைத்த உரையாடல்களின் முடிவாக அல்ல. நான் நியூ ஹேவன், கனெக்டிகட்டில் தங்கியிருந்தேன். இது என் ஆகாடமிக் மற்றும் அறிவுத்திறன் வாழ்க்கையுடன் நெருக்கமாக தொடர்புடைய இடமாகும். எனது அறிவியல் பயணம் ஒரு எளிய நம்பிக்கையால் வழிநடத்தப்பட்டது. நிகழ்காலத்தை புரிந்து கொள்ள நாம் நாடுகளின் எல்லைகளையும் நாளாந்த செய்தித்தாள்களின் தலைப்புகளையும் தாண்டி பார்க்க வேண்டும். முதலாளித்தனம், பேரரசு மற்றும் சமத்துவமின்மையின் அமைப்புகள் நூற்றாண்டுகளாக வெளிப்படுகின்றன. தூரத்தில் உள்ள பிராந்தியங்களை ஒன்றுடன் ஒன்று இணைத்து ஒரே உலகளாவிய அமைப்பாக உருவாக்குகின்றன. இந்த நம்பிக்கையிலிருந்தே உலக அமைப்பு பகுப்பாய்வு, வேர்ல்டு சிஸ்டம்ஸ் அனாலிசிஸ் என அறியப்படும் கருத்து கட்டமைப்பு உருவானது. உலக வரலாறு, உலக பொருளாதாரம் மற்றும் சமூகத்தை ஒரே முழுதாக ஆய்வு செய்யும் ஒரு வடிவம். கோட்பாடு 1, உலக அமைப்பு கோட்பாடு, வேர்ல்ட் சிஸ்டம்ஸ் தியரி. 16ஆம் நூற்றாண்டிலிருந்து உலகம் ஒரு முதலாளித்துவ உலக பொருளாதாரமாக கட்டமைக்கப்பட்டுள்ளது என்று நான் வாதிட்டேன். ஒரு அமைப்பு, இதில் எந்த நாடும் உண்மையில் தனிமையில் இல்லை. இதற்கு பதிலாக அனைத்து நாடுகளும் பொருளாதார அரசியல் உறவுகளின் வலையமைப்பில் இணைக்கப்பட்டுள்ளன. இது உலகளாவிய தொழிலாளர் பிரிவினையைச் சுற்றி ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. சில பிராந்தியங்கள் மேம்பட்ட தொழில்களை கட்டுப்படுத்தி செல்வமும் அதிகாரமும் சேர்த்து கொள்கின்றன. மற்றவை மூலப்பொருட்கள் அல்லது மலிவான தொழிலாளர்களை வழங்கும்படி பூட்டப்பட்டுள்ளன. இந்த சமத்துவமின்மை சீரற்றது அல்ல, அது முறையே அமைப்பின் தன்மையே. செல்வம் எப்போதும் புறநிலையிலிருந்து பெரிஃபரி மையத்திற்கு கோர் சமமற்ற பரிமாற்றம், அன்ஈக்குவல் எக்ஸ்சேஞ்ச் மூலம் செல்லுகிறது என்று நான் விளக்கியேன். மற்றொரு வார்த்தையில், ஒரு பிராந்தியத்தின் செழிப்பு இன்னொரு பிராந்தியத்தின் வறுமையுடன் நேரடியாக இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டமைப்பு சார்ந்த பரஸ்பர சார்பை வெளிப்படுத்துவதன் மூலம் வறுமை மற்றும் வளர்ச்சியின்மை என்பது உள்ளூர் பிரச்சினைகள் மட்டுமே என்ற தவறான நம்பிக்கையை சவாலுக்கு உட்படுத்த நினைத்தேன்.
கோட்பாடு 2, மைய புறநிலை மாதிரி, கோர் பெரிஃபரி மாடல். உலகளாவிய தொழிலாளர் பிரிவினையை புரிந்து கொள்வதற்காக நான் மைய புறநிலை மாதிரியை அறிமுகப்படுத்தினேன். மையம், கோர் என்பது செல்வம் நிறைந்த, தொழில்துறை முன்னேற்றம் பெற்ற நாடுகளை குறிக்கிறது. இவற்றுக்கு வலுவான அரசுகள், தொழில்நுட்ப முன்னிலை மற்றும் அதிக மூலதனச் சேர்க்கை உண்டு. இதற்கு மாறாக புறநிலை, பெரிஃபரி என்பது மூலப்பொருட்கள், வேளாண் தயாரிப்புகள் மற்றும் மலிவான தொழிலாளர்களை வழங்கும் பிராந்தியங்களை குறிக்கிறது. அவை பெரும்பாலும் சுரண்டல் சார்பு அல்லது காலனித்துவ மூலவள பறிப்பு போன்ற அமைப்புகளின் மூலம் செயல்படுகின்றன. இந்த இரு முனைகளுக்கிடையில் அரை புறநிலை, செமி பெரிஃபரி அமைந்துள்ளது. இவை இரண்டின் அம்சங்களையும் ஒருங்கிணைக்கும் சமூகங்கள். சில நேரங்களில் இவை பிறரை சுரண்டுகின்றன, சில நேரங்களில் இவையே சுரண்டப்படுகின்றன. இந்த சமூகங்கள் அமைப்பை நிலைநிறுத்தும் பங்கு வகிக்கின்றன. உலகம் ஒரு எளிய இருபால பிரிவாக சுருங்கிச் செல்வதை தடுக்கின்றன. இந்த மூன்று நிலைகளின் செயல்பாடுகளை ஆய்வு செய்வதன் மூலம் நான் உலக ஒழுங்கின் ஒரு வரைபடத்தை வழங்கினேன். சமத்துவமின்மை தோல்வியால் அல்ல, முதலாளித்துவ அமைப்பின் உட்கட்டமைப்பு தர்க்கத்தாலேயே தொடர்கிறது என்பதை வெளிப்படுத்தும் ஒரு வரைபடம். கோட்பாடு 3, வரலாற்று முதலாளித்தனம், ஹிஸ்டாரிக்கல் கேபிட்டலிசம். முதலாளித்தனம் நிலைவாய்ந்த ஒன்றல்ல என்று நான் வலியுறுத்தினேன். அது ஒரு வரலாற்று அமைப்பு. 16ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பாவில் பிறந்து காலனித்துவம், வெற்றிகரமான படையெடுப்புகள் மற்றும் வர்த்தகம் மூலம் உலகம் முழுவதும் பரவியது. முதலாளித்தனத்தை இயல்பானதாகவும் நியாயமானதாகவும் விளக்கிய பாரம்பரிய பொருளாதாரவாதிகளுக்கு மாறாக அதன் அடித்தளங்கள் வன்முறை, அடிமைத்தனம் மற்றும் பேரரசு தன்னாட்சி ஆகியவற்றில் ஆழமாக பதிந்திருந்தன என்பதை நான் வெளிப்படுத்தினேன். முதலாளித்தனம் எப்போதும் நியாயம் அல்லது செயல்திறன் மூலமல்ல, உயர்ச்சி, சரிவு, மறுசீரமைப்பு என்ற சுழற்சிகளால் தாங்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நெருக்கடியும் ஒரு புதிய மாற்றத்தை தூண்டும். அது புதிய தொழில்நுட்பங்களாக இருக்கட்டும், தொழிலாளர் கட்டுப்பாட்டின் புதிய முறைகளாக இருக்கட்டும், அல்லது செல்வச் சேர்க்கையின் புதிய மயங்களாக இருக்கட்டும். முதலாளித்தனத்தை வரலாற்றின் ஓட்டத்தில் அமைத்து பார்ப்பதன் மூலம் அதன் நிலைத்தன்மையையும் அதே நேரத்தில் அதன் இறுதி வரம்புகளையும் வெளிக்கொணர விரும்பினேன். கோட்பாடு 4, நீண்ட கால கட்டம், த லாங் டியூரே. வரலாற்றாளர் பெர்னான் பிராடெல் அவர்களிடமிருந்து சிந்தனையை மேற்கொண்டு லாங் டியூரே, அதாவது சமூக வாழ்வின் நீண்ட கால அமைப்புகளை பற்றி ஆய்வு செய்வதின் முக்கியத்துவத்தை நான் வலியுறுத்தினேன். போர்கள், தேர்தல்கள் போன்ற குறுகிய கால நிகழ்வுகள் முக்கியமானவை. ஆனால் வரலாற்றின் ஆழமான தாளங்களை புரிந்து கொள்ளாமல் அவற்றை முழுமையாக விளக்க முடியாது.
இந்த அணுகுமுறை முதலாளித்தனம், பேரரசு மற்றும் சமூக இயக்கங்களின் நூற்றாண்டுகளாக நீளும் வடிவங்களை நான் பின்தொடர உதவியது. உதாரணமாக, தலைவர்கள் மற்றும் அரசுகள் மாறினாலும் மையம் புறநிலை அமைப்பு நூற்றாண்டுகளாக நிலைத்திருக்கிறது. உடனடியான நிகழ்வுகளை தாண்டி நமது பார்வையை விரிவுபடுத்திய பிறகே தொடர்ச்சி மற்றும் மாற்றம் ஆகியவற்றை இயக்கும் அந்த ஆழமான சக்திகளை நாம் காண முடியும். ககோட்பாடு 5, உலக அமைப்பின் நெருக்கடி, Crisis of the World System. என் பின்னிய ஆண்டுகளில் முதலாளித்துவ உலக பொருளாதாரம் ஒரு கட்டமைப்பு நெருக்கடிக்கு நுழைந்துவிட்டது என்று வாதிட்டேன். அதன் முரண்பாடுகளை சாதாரண திருத்தங்கள் மூலம் இனி நிர்வகிக்க முடியாத நிலை. இந்த அறிகுறிகள் எங்கும் தெளிவாக இருந்தன. சுற்றுச்சூழல் சேதம், அதிகரிக்கும் சமத்துவமின்மை, அமெரிக்க ஆதிக்கத்தின் சரிவு மற்றும் உயரும் புவிசார் அரசியல் நிலைத்தன்மையின்மை. இந்த நெருக்கடி நாம் அறிந்திருக்கும் இந்த அமைப்பு நீடித்திருக்க முடியாது என்பதை குறிக்கிறது என்று நான் வலியுறுத்தினேன். ஆனால் முதலாளித்தனத்தின் முடிவு தானாகவே ஒரு சிறந்த உலகை உருவாக்கும் என்று பொருள் அல்ல. உலகம் அதிக ஜனநாயகத்திற்கும் சமத்துவத்திற்கும் திசை திரும்பக்கூடும் அல்லது புதிய வகை அடக்குமுறை மற்றும் வர்க்கமயமான அமைப்புகளுக்கும் தள்ளப்படக்கூடும். முடிவு தானாக உருவாகாது. இந்த மாற்ற காலத்தில் மனித குலம் எடுக்கும் கூட்டு முடிவுகள் அதன் திசையை நிர்ணயிக்கும். என் முழு அறிவியல் பயணத்திலும் வரலாற்றின் ஆழத்தையும் உலகளாவிய பரப்பையும் இணைக்கும் நூல்களை நான் எழுதினேன். தேசிய எல்லைகளை கடந்து பார்க்க வாசகர்களை சவாலுக்கு உட்படுத்தும் நூல்கள். ஒவ்வொரு படைப்பும் ஒரு கல்விசார் ஆய்வாக மட்டுமில்லை, மனித குலம் சமத்துவமின்மை, அதிகாரம் மற்றும் மாற்றத்தின் வாய்ப்புகளுடன் மேற்கொண்டு வரும் போராட்டங்களை பற்றிய ஒரு சிந்தனையாகவும் இருந்தது. இதனை அனைத்தும் சேர்த்து பார்க்கும்போது ஆப்பிரிக்க சுதந்திரம் முதல் உலகளாவிய முதலாளித்தன நெருக்கடி வரை என் அறிவு பயணத்தின் பாதையை வரைபடமாக காட்டுகின்றன. முதல், Africa, the Politics of Independence, 1961. என் முதல் முக்கியமான நூல் காலனித்துவம் களைந்துவிடும் காலத்தில் ஆப்பிரிக்காவை பற்றிய ஆய்விலிருந்து உருவானது. புதிய சுதந்திர நாடுகள் தேசியவாதம், பொருளாதார சார்பு மற்றும் உலக அரசியலின் போட்டி அழுத்தங்களை எவ்வாறு சமாளித்தன என்பதை நான் ஆராய்ந்தேன். ஆப்பிரிக்க விடுதலை தனிமையில் புரிந்து கொள்ள முடியாது. அது காலனித்துவம் மற்றும் உலக பொருளாதாரத்தின் பெரிய கட்டமைப்புகளுடன் பிரிக்க முடியாத வகையில் இணைந்துள்ளது என்ற என் நம்பிக்கை இந்த நூலை வடிவமைத்தது. இரண்டாம், தி மாடர்ன் வேர்ல்ட் சிஸ்டம், வால் I முதல் 4, 1974 முதல் 2011 வரை. இந்த நான்கு தொகுதிகள் என் முக்கிய கட்டுரை மேக்னம் ஓபஸ் ஆக மாறின.
இங்கு 16ஆம் நூற்றாண்டிலிருந்து உருவாகி வளர்ந்த முதலாளித்துவ உலக பொருளாதாரத்தை நான் பின்தொடர்ந்தேன். ஐரோப்பிய விரிவாக்கம், காலனித்துவம் மற்றும் நீண்ட தூர வர்த்தகம் எவ்வாறு மையம், அரை புறநிலை மற்றும் புறநிலை என ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு உலக அமைப்பை உருவாக்கின என்பதையும் விரிவாக விவரித்தேன். ஒவ்வொரு தொகுதியும் முதலாளித்தனத்தின் வெவ்வேறு காலகட்டங்களை ஆராய்கிறது. பல நூற்றாண்டுகள் தொடர்ந்த சமத்துவமின்மை எவ்வாறு அமைப்பு சார்ந்த அதிகார கோட்பாடுகள் மூலம் உருவாக்கப்பட்டு வந்தது என்பதையும் விளக்குகிறது. மூன்றாம் ஹிஸ்டாரிக்கல் கேபிட்டலிசம் 1983. சுருக்கமாக இருந்தாலும் தாக்கம் மிக்க இந்த நூலில் முதலாளித்தனம் இயல்பானதோ நிரந்தரமோ அல்ல, மாறாக வரலாற்றில் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு என்பதை நான் வாதிட்டேன். அது ஐரோப்பாவில் தோன்றி படையெடுப்பு மற்றும் சுரண்டல் மூலம் உலகமாய் பரவியது. முதலாளித்தனம் சமத்துவத்திலும் நியாயத்திலும் அல்ல, சமத்துவமின்மை, கட்டாயம் மற்றும் நெருக்கடி மேலாண்மை ஆகியவற்றின் மீது நம்பி வளர்ந்துள்ளது என்பதை நான் வலியுறுத்தினேன். அது முன்னேற்றமோ அல்லது நியாயமான செயல்திறனோ அல்ல. முதலாளித்தனத்தை நிபந்தனை சார்ந்த, பலவீனமான மற்றும் இறுதியில் மாற்றத்திற்குட்படும் ஒன்றாக பார்க்கும் அழைப்பு இது. நான்காம் World Systems Analysis and Introduction 2004. மாணவர்களுக்கும் பொது வாசகர்களுக்கும் எளிதாக புரியும் வகையில் எழுதப்பட்ட இந்த நூல் என் கோட்பாட்டை அறிமுகப்படுத்துகிறது. உலக அமைப்பின் தர்க்கம், மைய புறநிலை உறவுகளின் இயக்கவியல் மற்றும் வரலாற்றை உலகளாவிய அளவில் ஆய்வு செய்வதின் முக்கியத்துவம் ஆகியவற்றை இதில் விளக்கினேன். இது சமாச்சாரத்தை தாண்டி வரலாறு, அரசியல் அறிவியல் மற்றும் உலக ஆய்வுகள் போன்ற பல துறைகளில் பரவலாக பயன்படுத்தப்பட்ட ஒரு வழிகாட்டி நூலாக மாறியது. ஐந்தாவது உடோபஸ்டிக்ஸ் அல்லது 20ஆம் நூற்றாண்டின் வரலாற்று தேர்வுகள் 1998. இந்த சிந்தனைமிக்க படைப்பில் உலக அமைப்பின் எதிர்காலத்தை நோக்கி என் கவனத்தை திருப்பினேன். முதலாளித்தனம் கட்டமைப்பு நெருக்கடிக்குள்ளாகிவிட்டது மற்றும் 21ஆம் நூற்றாண்டு ஒரு தீர்மானகரமான மாற்றக்காலமாக இருக்கும் என்று நான் வாதிட்டேன். ஒரு எதிர்காலத்தை முன்கூட்டியே கணிக்காமல் பல்வேறு பாதைகள் சாத்தியமானவை என, சிலவை ஜனநாயகத்திற்கும் சமத்துவத்திற்கும் அருகானவை, சிலவை அதிக அடக்குமுறையுடனும் சமத்துவமின்மையுடனும் இருக்கும் வலியுறுத்தினேன். இதை நான் யூட்டோபிஸ்டிக்ஸ் என்று அழைத்தேன். உண்மையான வரலாற்று மாற்று வாய்ப்புகளை தீவிரமாக ஆராயும் முயற்சி. 2030ஆம் ஆண்டு நான் மறைந்த பிறகும் என் சிந்தனைகள் உலகம் முழுவதும் தொடர்ந்தும் ஒலித்து வருகின்றன.
உலக அமைப்பு பகுப்பாய்வு, வேர்ல்ட் சிஸ்டம்ஸ் அனாலிசிஸ், உலகமயமாக்கல், சமத்துவமின்மை, பேரரசு மற்றும் வளர்ச்சி ஆகியவற்றை புரிந்து கொள்ளும் மிகச் செல்வாக்கு மிக்க கட்டமைப்புகளில் ஒன்றாக திகழ்கிறது. என் கோட்பாடுகள் சமூகவியல் எல்லையை தாண்டி வரலாறு, பொருளாதாரம், அரசியல் அறிவியல், சர்வதேச உறவுகள் மற்றும் கலாச்சார ஆய்வுகள் போன்ற துறைகளிலும் பயணம் செய்து உள்ளூர் நிஜங்கள் எப்போதும் உலகளாவிய கட்டமைப்புகளுடன் இணைந்துள்ளன என்பதை பார்ப்பதற்கான ஒரு முக்கிய கண்ணோட்டத்தை வழங்குகின்றன. இந்த சிந்தனைகள் உங்களை தொட்டிருந்தால் அவை இங்கேயே முடிவடைய விடாதீர்கள். Socio Exploration subscribe செய்யவும், புதிய தகவல்களுக்கு பெல் ஐகானை அழுத்தவும், உலகத்தை துண்டுகளாக அல்லாமல் ஒன்றிணைந்த அமைப்பாக பார்க்க விரும்பும் மற்றவர்களுடனும் இந்த அறிவு பயணத்தை பகிரவும். ஒருங்கிணைந்து வரலாற்றின் தாளங்களையும் நாம் கட்டியெழுக்கும் எதிர்காலங்களையும் தொடர்ந்து ஆய்வு செய்வோம். Thank you and have a great day.